தேர் நான் என்ன சொல்கிறேன் உங்கள் லாஜிக்கே வரேன் ஒருவேளை அப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் விளையாட்டுகளில் எவ்வளோ இந்த விளையாட்டு துறையில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இப்போ இரநூறு பேருக்கு மேலே தமிழகத்தில் விளையாட்டு வீரர்களை பங்கேற்கவே விடாமல் செய்தார் உதயநிதி அது மாதிரி பண்ணியிருப்பாங்களே இப்போ இந்த அதான் சொல்கிறேன் இறுதி சுற்றுப்படலாம் பார்த்தீங்களா எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க ஒலிம்பிக்கு அனுப்பியதே மத்திய அரசு பாரத பிரதமர் தான் ஒலிம்பிக்கு விருந்து கொடுத்து அனுப்புகிறார் சரி இப்போ வெயிட் லாஸ் அதுக்கு மோடி காரணம்னு சொல்கிறீங்கன்னு வைங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த அம்மா இதே மாதிரி வெயிட் லாஸில் ரிஜெக்ட் ஆனாங்க அப்போ அதுக்கு யார் காரணம் அப்போ எதனால் நடந்தது பத்திரிகை நண்பர்கள் பதினோரு மணிக்கு சொல்லியிருந்தோம் உள்ளே போனால் அவங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிறதுக்கே பயப்படுறாங்க இங்கே நடக்கிறது வந்து மக்கள் ஆட்சியா இல்லை சர்வாதிகார ஆட்சியான்னு தெரில எஃப்ஐஆர் போகிறதுக்கு பயந்தால் பரவாயில்ல பிரதர் கம்ப்ளைண்ட்டை வாங்குறதுக்கே பயப்படுறாங்க லீகல் ஒப்பீனியன் கேட்கணுன்றாங்க அதுன்றாங்க இதுன்றாங்க இப்போ கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வெளில வர அந்த ட்விட்டு நாங்கள் எந்த ட்விட்டுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ அந்த ட்விட்டை வந்து போட்டவர் டீட் பண்ணியிருக்காரு இந்த அளவில் இருக்குது அதனால் தாமத காரணம் நாங்கள் எல்லாம் காவல்துறை தான் அதை முதல்ல பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிக்கிறேன் ஆர்எஸ் பாரதி திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் அவருடைய மகன் ஒரு பேர் என்னப்பா சாய் லக்ஷ்மிகாந்த் பாரதி அப்படிங்கிறவர் பாரத பிரதமரை அவதூறு செய்து செய்கிற விதத்திலும் அவர் மீது கொச்சையான பொய்யான அவதூறுகளை பரப்ப வேண்டும் என்கிற நோக்கத்திலும் அப்படி பொய்யான அவதூறுகளை பரப்பி அதன் மூலமாக தேச பக்தர்கள் இந்த தேச பற்றாளர்கள் மனதை ஒரு குறிப்பிட்ட பிரிவினர்கள் மனதை புண்படுத்தி அதன் மூலமாக அவர்களை சினமூட்டி கலவரத்தை தூண்டும் நோக்கத்திலும் இந்த தேசத்தினுடைய மாண்பு நல்லெண்ணம் இறையாண்மை இவற்றிற்கு குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்கிற தெளிவான நோக்கத்திலும் குந்தகம் விளைவிக்கிற வகையிலும் ஒரு ட்விட்டை போட்டிருக்கிறார் மல்யுத்த வீராங்கனை வினோஷ் வினேஷ் போகத் அவர்கள் அவங்க வந்து அந்த எடை ஐம்பது கிலோ எடை பிரிவில் ஒலிம்பிக்கில் விளையாடுறாங்க அந்த அவங்களுடைய எடை வந்து நூறு கிராம் அதிகமாக இருக்குது ரெண்டு கிலோ அதிகமாக இருந்தது அவங்க குறைச்சிட்டாங்க கடைசி நூறு கிராம் அவங்களால குறைக்க முடியல அதற்காக தகுதி ஈர்ப்பு செய்யப்பட்டிருக்கிறாங்க அதற்கும் பாரத பிரதமருக்கும் ஏதோ தொடர்பு இருப்பது போன்ற ஒரு பொய்யான கொச்சையான ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்தி அவர் பதிவிட்டிருக்கிறார் இப்போ உலக நாடுகளில் இருந்து பார்க்கும்பொழுது இது இந்த தேசத்தின் மீது இந்த தேசத்திற்காக ஒலிம்பிக்குக்கு அவங்கள விளையாட அனுப்புகிறது யார் இந்திய அரசு இவங்க சொல்கிற மாதிரி இப்போ உதயநிதி இங்கேருந்து ஒரு இரநூறு பேர் விளையாட விடாமல் தடுத்தாருல தமிழகத்தில் விளையாட்டு வீரர்களை அது மாதிரி தடுத்துருக்க முடியாதா ஒலிம்பிக்குக்கு அனுப்பியதே நரேந்திர மோடி தானே அவர் தானே இங்கே கூப்பிட்டு அவருக்கு வந்து பார்ட்டி கொடுத்து அந்த அம்மாவுக்கு ஒலிம்பிக்கில் அவங்கள செலக்ட் பண்ணி அனுப்புகிறாரு அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு கொச்சையான ஒரு அவதூறை பரப்பும் வெளிநாடுகளிலிருந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க இந்திய விளையாட்டு வீராங்கனை அதற்கு வந்து இந்திய பிரதமரே சதி செஞ்சாரா அப்படிங்கிற மாதிரி இந்தியாவினுடைய ஒரு நல்லெண்ணத்தை குலைக்கிற ஒரு விதத்தில் இந்தியாவினுடைய இறையாண்மையை பாதிக்க செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இவர் இந்த ட்விட்டர் பதிவு செய்திருக்கிறார் ஆர் எஸ் பாரதி அவருடைய மகன் அதனால் அவர் மீது இன்றைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நேற்று ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணோம் இப்போது கமிஷனர் ஆஃபீஸுக்கு நேரடியாக வந்து ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்குறோம் காவல்துறை பிஜேபி கோடி எத்தனா கைது பண்ணோம் பிஜேபிக்காரங்க டுட்டு போட்டால் கைது பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் திமுக காரங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு வாங்கிக்கிறதுக்கு கூட யோசிக்கும்ன்றது எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது அவ்வளோ யோசிக்கிறாங்க அவ்வளோ பதட்டப்படுறாங்க பயப்படுறாங்க இந்த நிலை வந்து நாட்டில் மக்களாட்சி தான் நடக்கிறதா இல்லை சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா மிகப்பெரிய பாசிசத்தை தமிழகத்தில் திமுக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது திமுகவினுடைய கண்ணசைவை பார்த்து காவல்துறை காத்து கொண்டிருக்கிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தமிழக காவல்துறைக்கு ஏற்பட்டிருக்கிறது ஆகையால் இந்த விஷயத்தில் உண்மையான உறுதியான நடவடிக்கையை தமிழக காவல்துறை எடுக்க வேண்டும் இந்த குறிப்பிட்ட பதிவை போட்டவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து விசாரிக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் கோரிக்கையாக வைத்துவிட்டு வந்திருக்கிறோம் கார்ட்டூன் போட்டிருக்கிறாங்க பாகுபலி படத்துலேருந்து ஒரு சித்தரிப்பு காட்சியை போட்டு அந்த வினேஷ் போகத் அவர்களுக்கு பிரதமர் அவருக்கு வந்து ஒரு சதி செய்தது போன்ற ஒரு சித்தரிப்பு படத்தை வெளியிட்டிருக்கிறார் இப்போ நீங்கள் நினச்சா பார்க்க முடியாது டெல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளில வரேன் டெல்ட் பண்ணிட்டாங்கம்மா அதனால் அந்த மாதிரியான ஒரு சித்தரிப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தும் விதத்தில் திமுகவினுடைய ஆர்எஸ் பாரதி அவர்களுடைய மகன் சாய் லக்ஷ்மிகாந்த் பாரதி அவர்கள் போட்டிருக்கிறார் கொடுத்தாங்கன்னு புகார் இருந்தது பிரதர் பிரதர் நான் என்ன சொல்கிறேன் உங்கள் லாஜிக்கே வரேன் ஒருவேளை அப்படி பண்ணுறது அப்படின்னு சொன்னால் விளையாட்டுகளில் எவ்வளோ ச இந்த விளையாட்டு துறையில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இப்போ இரநூறு பேருக்கு மேலே தமிழகத்தில் விளையாட்டு வீரர்களை பங்கேற்கவே விடாமல் செய்தார் உதயநிதி அது மாதிரி பண்ணியிருப்பாங்களே இப்போ இந்த அதான் சொல்கிறேன் இறுதி சுற்று படம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க ஒலிம்பிக்கு அனுப்பியதே மத்திய அரசு பாரத பிரதமர் தான் ஒலிம்பிக்கு விருந்து கொடுத்து அனுப்புகிறார் சரி இப்போ வெயிட் லாஸு அதுக்கு மோடி காரணம்னு சொல்கிறீங்கன்னு வைங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த அம்மா இதே மாதிரி வெயிட் லாஸில் ரிஜெக்ட் ஆனாங்க அப்போ அதுக்கு யார் காரணம் அப்போ எதனால் நடந்தது இப்போ ஒருவேளை ஐம்பது ஐம்பது கிலோவிற்கும் அதிகமாக அவங்க இல்லாமல் இருந்து ஒருவேளை அந்த நாம்ஸ் படியே இருந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருந்தா இந்திய அரசாங்கம் ஃபைட் பண்ணியிருக்கும் இது இவ்வளோ சொல்கிறீங்க பராகுவே நாட்டில் ஒரு நீச்சல் வீராங்கனை என்ன காரணமே இல்லை அவங்க வந்து பார்க்க அழகா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணதான் நேற்று சன் செய்திகளில் தான் பார்த்தேன் அப்போ அதுக்கு என்ன சொல்றது அப்போ பராகவே நாட்டு அதிபர் மேல நீங்க குறை சொல்லுவீங்களா இது மாதிரியான நம்ம உங்களுக்கு அரசியல் நோக்கம் இருக்கலாம் பாலிடிக்ஸ் நீங்க பண்ணலாம் எவ்வளவு அற்ப அரசியல் வேணா பண்ணலாம் ஆனா இது தேசத்தினுடைய மாண்பை பாதிக்காத விதத்தில் பண்ணணும் இந்த மாதிரி போடுறோம் ஃபாரின்காரன் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க நம்ம அற்ப உங்களுக்கு அற்ப அரசியல் பண்றதுக்கு நீட்டு இருக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு அதெல்லாம் பண்ணிட்டு போங்க தேசத்தினுடைய மாண்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லுவேன் என் மேலே போட்டிருக்கிற வழக்கில் என்னை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் தடை வாங்கினோம் இப்போ பிணை வாங்கியிருக்கோம் பெயில் வாங்கியிருக்கிறோம் அதில் வந்து இப்போ மறுபடியும் மாடிஃபிகேஷன் போகிறேன் அதில் வந்து ஒரு அஃபிடேவிட் போட சொல்லியிருக்காங்க அந்த அஃபிடேவிட் போட முடியாது ஏன்னு சொன்னால் போட வேண்டிய அவசியம் இல்லை என்ன சொன்னால் அதில் வந்து நான் பேசியதில் எந்த தவறுமே இல்லை நான் நாகூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தீவிரவாதிகள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் அனுப்பிய ஆர்டிஎக்ஸ் வெடிகுண்டில் தங்கம்மாள் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க இறந்துடுறாங்க அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தில் நாகூரில் போய் அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துட்டு பேசுகிறேன் அதற்கு வழக்கு போடப்பட்டிருக்கிறது வழக்கில் ஏதாவது ஒரு பர்டிகுலர் சொல்லணும் இவர் இந்த வார்த்தையை பேசினார் இவர் இந்த இந்த பேச்சினுடைய இந்த பகுதி குற்றத்திற்கு உகந்ததாக காக்னிசன்ஸ் உள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரில் சொல்லணும் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை இவர் பேசினார் பேசினது ஒரு குறிப்பிட்ட பிரிவினரது மனதை புண்படுத்திடுச்சு இவர் பேசுனது காவல்துறையுடைய மனதை புண்படுத்திடுச்சு நான் பேசுனதில் எந்த பகுதி சார் புண்படுத்திச்சு பர்டிகுலர் சொல்லணும்ல எதுவுமே இல்லாமல் வேகாக ஒரு எஃப்ஐஆரை போட்டிருக்காங்க அந்த எஃப்ஐஆரை தான் நம்ம சேலஞ்ச் பண்ணியிருக்கோம் அதில் காவல்துறை கேட்டுக்கொண்டதற்கு இனங்க அந்த கோரிக்கையை ஏற்று உயர்நீதிமன்றம் ஒரு அஃபிடேவிட் போட சொன்னிச்சு அந்த அஃபிடேவிட் விஷயத்தில் மாடிஃபிகேஷன் கேட்டு மறுபடியும் உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறேன் ஏனென்று சொன்னால் இப்போ நாம் வந்து ஒரு அஃபிடேவிட்டு நான் பேசுகிறது நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு அஃபிடேவிட்டு போடுறேன் அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு தண்டனை போன்ற ஒரு செயலாகிவிடும் மன்னிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு தண்டனை ஆகிடும் குற்றவியல் நடைமுறையே நடக்காம ட்ரையல நடக்காம எனக்கு எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்க முடியும் அதனால அந்த குறிப்பிட்ட பகுதியை நீக்க வேண்டும் என்று மீண்டும் உயர்நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறேன் சமன் கொடுத்துருக்காங்க தெரியல எனக்கு தகவல் தெரியல எப்போ கொடுத்தாங்க இல்ல தகவல் தெரியல சொல்கிறேன் போயிட்டு இருக்கேன் தெரிஞ்சிட்டு இல்ல நீங்க அண்ணாமலை அவர்களை பார்க்கணுன்னு உங்களுடைய ஆசை எனக்கு புரியுது ஆனா அவர் ஒரு மாநில தலைவர் எல்லா இடத்துக்கும் வர முடியாதுல்ல அப்புறம் நாங்க மாநில பொறுப்பாளர்கள் எல்லாரும் இருக்கோம்ல எங்களுக்கும் சில பணிகள் வேணும் இல்லையா அதனால நான் ஆ ஆஹ் இருக்கு இருக்கு இல்லைங்களா